ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 10 கன்னிகைகளோட உவமையை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ மத்தேயு 25வது அதிகாரம் 1லேருந்து 13 வசனங்கள். அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவெட்டிகளை பிடித்து கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் 5 பேர் புத்தியுள்ளவர்களும் 5 பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயோ கூட கொண்டு போகவில்லை. புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடே கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லாரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தியுள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகின்றதே என்றார்கள். புத்தியுள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். ஸோ இதுதான் இந்த 10 கன்னிகைகளோட உவமை. ஸோ இதில் நம்ம எல்லாருமே இதை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ எனக்கு இந்த பேரபிள் ரொம்ப பிடிக்கும். Because ஆண்டோட வருகையை குறித்து இதில் வந்து இருக்குது அப்படின்னும் போது இதோட அர்த்தங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஆண்டவர் வந்து அதை குறித்து பேசுகிறாருங்கும் போது I am so excited and happy. இதில் வந்து புத்தி உள்ள கன்னிகை, புத்தி இல்லாத கன்னிகை, இவங்க ரெண்டு பேரும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இதில் கொடுத்துருக்கிற பாயிண்ட்ஸை நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்ப்போம். ஸோ புத்தி உள்ள கன்னிகைகள் வந்து எக்ஸ்ட்ரா அனாயிண்டிங், எக்ஸ்ட்ரா ஆயில் வச்சுருக்காங்க, பாத்திரத்தில் எண்ணெய் கொண்டு போகிறாங்க, தீவெட்டி கொண்டு போகிறாங்க. ஸோ நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் இந்த எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எக்ஸ்ட்ராவாக நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு ரிவார்டு இல்லாமல் போகவே போகாது. நம்மளோட ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணோன்னா அதுக்கான சலுகை, அதுக்கான ரிவார்ட் நமக்கு கிடைக்க தான் செய்யுது. ஸோ அதே போல் ஆண்டவருக்குரிய காரியத்தில் நம்ம நிச்சயமாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஆண்டவர் அறிஞ்சு கொள்ளும்போது நிச்சயமாக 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 அதில் வந்து பலன் இல்லாமல் போவதே இல்லை அப்படிங்கிறது இந்த பேரபிள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ நான் ஒரு ரெண்டு அதிகாரம் ஒரு நாளைக்கு வாசிக்கிறேன், நான் ஒரு கதை வாசிக்கிறேன்னா கூட கொஞ்சம் நம்ம ஆண்டவரை பற்றி அறிஞ்சிக்கிறது கூட கொஞ்சம் வாசிக்கலாம். நான் ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவர் Prayer பண்ணுறேன் அப்படின்னா ஸ்லோவாக நம்ம எக்ஸ்ட்ராவாக Prayer பண்ணுற டைமிங் நம்மளோட இன்க்ரீஸ் பண்ணணும். நான் வந்து வாரத்தில் 4 நாள் சர்ச்சுக்கு போகிறேன்னா எக்ஸ்ட்ராவாக அங்கே நடக்கிற ப்ரேயர்ஸை அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பிரயாசப்படணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்மளோட வாழ்க்கையில் அது உண்மையாகவே பலன் தராமல் போகவே போகாது. இங்கே வந்து லேம்ப், தீவெட்டிகள், வெளிச்சம் வந்து நமக்கு வந்து வசனம் தான் நமக்கு வந்து நம்மளோட கால்களுக்கு தீபமும் நம்ம பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிற ஒரு காரியம். நம்ம வந்து ஆயில், அனாயிண்டிங், ஃபயர் வந்து நம்மளோட ஹோலி ஸ்பிரிட், நம்மளோட வெசல் வந்து நம்மளோட ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுறதுன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்ம வந்து ஒரு ஒரு காரியமும் நம்ம பைபிளில் வந்து ஒரு ஒரு அர்த்தங்கள் கொண்டது, அப்படி தானே? நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நமக்கு வசனம் தான் நம்ம கால்களுக்கு தீபம், நம்மளோட பாதைக்கு வெளிச்சம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தையும் நம்ம எக்ஸ்ட்ராவாக வசனங்கள் எக்ஸ்ட்ராவாக இது பண்ணிக்கிறோம். நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மளோட அபிஷேகத்தில் வந்து நம்ம இன்னும் இன்னும் ஆண்டவரே கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவு போதாதையா, இன்னும் நீந்தி நீந்தி மூழ்கணுமே அப்படின்ற இது பிரகாரம் நம்மளோட அனாயிண்டிங்லேயா இருக்கட்டும், நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையிலையா இருக்கட்டும், இல்லை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே if we work extra நிச்சயமாக நமக்கு வந்து நம்மளோட ரிவார்டு அவரோட சேர்ந்து வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஏன் ஆண்டு கன்னிகைகள் இதில் எடுத்திருக்காரு அப்படின்னு யோசிக்கும்போது அவங்களுக்கு தான் மணவாளனோட வேல்யூ ரொம்ப தெரியும்ல. குரூம் எப்படா நம்மளுக்கு வந்து இந்த நம்ம வெட்டிங்க்கு வந்து ரொம்ப ஆயத்தமாக இருப்பாங்களே, எப்போ நம்ம பார்க்க போகிறோம், யாராக இருக்க போகிறா, அது எப்படிப்பட்டவங்களா இருக்க போகிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம க்யூரியஸாக இருக்கும். நமக்குள்ள ஒரு நம்ம இவ்வளோ நாள் நம்ம ஒரு இமேஜினேஷனில் இருப்போம்ல, நமக்கு வர்ற ஹஸ்பண்ட் இப்படிலாம் இருக்கணும், இதெல்லாம் நடக்கணும், இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸோடு இருக்கணும், எனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைசஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க வரும்போது இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி தான். ஸோ அவங்க தான் ரொம்ப க்யூரியஸாக இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு க்யூரியஸாக நம்ம ஆண்டருக்காக காத்திருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட இதை வந்து குறைச்சிக்க கூடாது. ஆண்டரை பற்றி நம்ம அறிகிற அறிவுலையும் அவருக்குள்ளே வளர்றதுலையும் அவரோட அபிஷேகத்துலையும் என்றைக்கும் வந்து இது போதும், அதே தானே, அதனால பரவாயில்ல அப்படின்ற போதும்ன்ற விஷயம் வந்து ஆண்டர்கிட்ட ஆண்டரை அறிகிற அறிவில் மட்டும் நம்ம வந்து போதும்னு நினச்சிடவே கூடாது. ஸோ இப்போ பார்ப்போம். வைஸ் வர்ஜின், இந்த புத்தியுள்ள கன்னிகைகள், அவங்க வந்து லேம்ப் எக்ஸ்ட்ரா லேம்ப் எடுத்துகிட்டு போகிறாங்க, எக்ஸ்ட்ரா ஆயில் எடுத்துகிட்டு போகிறாங்க, பாத்திரம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க வந்து லேம்ப் மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. யார்? நம்மளோட புத்தி இல்லாதவர்கள். ஸோ இவங்க எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, தூங்கிடுறாங்க. நித்திரை மயக்கத்தில் எல்லாருமே தூங்கிடுறாங்க. இப்போ வானத்துலேருந்து சத்தம் வருது, ஆயத்தமாகுங்க, மணவாளன் வருகிறாரு அப்படின்னு சொல்லி. நடுராத்திரிலே ஏதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. ஸோ எல்லாரும் ரெடி ஆகுங்க, மணவாளன் வராரு அப்படின்ன உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கடகடன்னு எல்லாருமே 10 பேருமே ஏஞ்சிடுறாங்க. தங்களோட தீவெட்டிகளை வந்து அவங்கவுங்களோட தீவெட்டியை வந்து அவங்கவுங்க என்ன பண்றாங்கன்னா சரி பண்றாங்க. அவங்க வந்து அந்த புத்தி உள்ள கன்னிகைகள் வந்து அவங்களோட ட்ரிம் பண்றாங்க, அந்த விக்கை வந்து ட்ரிம் பண்றாங்க. ஸோ அது ட்ரிம் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அவங்களோட தீவெட்டி வந்து அணையாம நல்லா எரியும், பிரைட்டனா எரியும். அது எந்த ஒரு டிஃபெக்டும் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அது எரியும். ஸோ புத்தி உள்ள கன்னிகைகள் வந்து அதை செய்யறாங்க. புத்தி இல்லாதவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து புத்தி உள்ளவர்கள் கிட்ட போய் நீங்க வந்து எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ புத்தி உள்ளவர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நம்மளுக்கு வந்து 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா இது பத்தாது, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, போய் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து கிடைக்கிற இடத்துல போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேரபிளை பொறுத்த வரைக்கும் புத்தி உள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள்ன்றது எங்க வெளிப்படுது அப்படின்னு சொன்னா முதல்ல கிடையாது. இதெல்லாம் கொண்டு வந்ததுனால அவங்க புத்தி உள்ளவர்களா ஆயிட்டாங்களான்னு கேட்டா கிடையாது, அவங்களுக்கு ரிவார்ட்ஸ் உண்டு. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா அவங்க சொன்னதை கேட்டு இவங்க எல்லாரும் போயிருவாங்க. போகும்போதுதான் மணவாளன் வந்துடுறாரு. 9வது வசனம், புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடிக்கு நீங்கள் விற்கிறவரிடத்திற்கு போய் உங்களுக்கு வாங்கி கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த வசனம் தான் ரொம்ப ரொம்ப ஹைலைட் ஆனது. ஸோ புத்தி உள்ளவங்க என்ன சொல்றாங்க, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க உங்களோட எண்ணெய அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்க. இங்க வந்து எந்த ரூல்ஸுமே ஆக்சுவலி கொடுக்கல. எண்ணெய் வச்சிருக்கிறவங்க வாங்க ஆயத்தமாகுங்க அப்படின்னு சொல்லப்படலை. தீவெட்டிகளை பற்ற வச்சவங்க ஆயத்தமாகுங்கன்னு சொல்லப்படலை. எக்ஸ்ட்ரா எண்ணெய் வச்சிருக்கிறவங்க ஆயத்தமாகுங்கன்னு சொல்லப்படவே இல்லை. இவங்கெல்லாம் இவங்களுக்குள்ளே பேசினதுல திரும்பியும் போயிட்டாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து இல்லை இல்லை it's okay, மணவாளன் வர்ற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. இல்லை, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பி வாங்குறதுக்காக போயிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்மளோட கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் தான். எந்த காரணத்தை கொண்டும் யாரோ சொல்லிட்டாங்க, என்ன ஏதோ யாரோ காயப்படுத்திட்டாங்க சர்ச்ல, என்ன ஏதோ வந்து ஆண்டு நான் நம்பி நம்பி நான் வந்து ஏமாந்து போயிட்டேன், என் வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல விஷயம் கூட நடக்கவே இல்லை, நான் ஆண்டை நம்பி நம்பி எனக்கு வந்து மிஞ்சினதெல்லாம் சோகமும் கவலையும் தான், எனக்கு வந்து எந்த அற்புதமுமே நடக்கலை அப்படின்னு மட்டும் நம்ம நினைச்சிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, ஆண்டவர் விட்டு நம்ம பின்னால திரும்பி போயிடவே கூடாது. இல்லை நான் என்னோட வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் முதல்ல இருந்து தொடங்குறேன், நான் முதல்ல இருந்து போயிட்டு நான் வந்து போய் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நான் வந்து ஆண்டரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சூழ்நிலையில நம்மளோட விசுவாசத்தை விட்டு ஆண்டரை அறிஞ்ச அறிவுலேருந்து நம்ம பின்னால போயிடவே கூடாது. போனோம்னா நம்மளோட நித்திய ஜீவனை நம்ம இழந்துருவோம். ஏன் அப்படின்னு சொன்னா இங்க நமக்கு வந்து நம்மளோட ஒளி யார் ஆக்சுவலி? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மளோட ஒளி.
ஆவியானவர் எங்கேருந்து நம்ம மேல ஊற்றப்படுறாரு? அவர்கிட்ட இருந்து தான். இவங்க சொல்ற மாதிரி ஆயில் போய் வாங்க போறாங்கல்ல ஒருத்தங்கிட்ட, அவங்களாலேயா நமக்கு அபிஷேகத்தை தர முடியும், அவங்களாலேயா நமக்கு அனாயிண்டிங்கை தர முடியும், அவங்களாலேயா நமக்கு ஆவியானவரை தர முடியும்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. எந்த பாஸ்டராலையும் யாராலையும் அதை நமக்கு செய்யவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் நமக்கு இந்த அபிஷேகம், இந்த பரிசுத்த ஆவியானவரோட வல்லமை எல்லாமே தரப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா மட்டும்தான், பரிசுத்த ஆவியானவர் மூலமா மட்டும்தான். எந்த மனுஷனாலையும் இதை நமக்கு செய்யவே முடியாது. ஸோ யாரோ சொன்னாங்க இவங்க கிட்ட போய் நீங்க வந்து உங்களோட அபிஷேகத்தை பெற்றுக்கோங்க, இவங்க கிட்ட போனா உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நடக்கும். ஆண்டோட நாமத்தினால யார் சொன்னாலும் நடக்கும். அவங்க ஆண்டு கூட இருக்கிற உறவு, அந்த வல்லமை, ஆண்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த பவரின் மூலமா மட்டும்தான் அது நடக்குதே ஒழிய மனுஷனால கிடையாது, ஆவியானவரால மட்டும்தான். ஸோ இவங்க எல்லாம் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா இந்த எண்ணெயை தான் அவராலே நமக்கு தர முடியுமே, இதெல்லாம் அவரால தான் நமக்கு கிடைக்குமேன்னு நினைச்சு அவங்க நின்றுருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே அன்னைக்கு அந்த கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசிச்சிருப்பாங்க. நம்ம வந்து நல்லா யோசிக்கணும். எனக்கு வந்து எந்த மிராக்கிளும் நடக்கல, எனக்கு எந்த நான் விசுவாசிச்சு இவ்வளோ நாள் எனக்கு எந்த ஒரு காரியமும் நடக்கல என் வாழ்க்கையில, நான் அங்க போனா எனக்கு நடந்துரும், இங்க போனா எனக்கு நடந்துரும் அப்படின்னு அங்க இங்க நம்ம அலைஞ்சு திரியிறது தான் மிச்சம். நம்ம வந்து அந்த இடத்த ரீச் பண்ணும்போது, ஆண்டு அறிகிற அறிவோட அந்த பிளேஸை வந்து ரீச் பண்ணும்போது we shouldn't lose Christ. நம்ம ஆண்டரை வந்து மணவாளன் வர்ற அந்த நேரத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம தாமதிச்சிடக்கூடாது. இவங்க போயிட்டு இருக்கும் போதே மணவாளன் வந்துட்டார், போயிட்டு வரும்போதுனா கூட ஃபைன், போயிட்டு இருக்கும் போதே so it is a waste of time. நம்ம போய் அலைஞ்சு திரிஞ்சு நம்ம வந்து ஆண்டை கத்துக்க வேண்டியது தடவி ஆகிலும் அவரை நம்மளை வந்து தடவி ஆகிலும் அவரை வந்து தெரிஞ்சுக்கலான் இருக்கு. ஸோ அவர் வந்து நம்ம கை இது பண்ற தூரத்துல தான் இருக்கிறாரு, நமக்கு எங்கேயோ இருக்கிறாரு நம்மளோட தேவன். யாராவது சொன்னா நம்பவே நம்பாதீங்க. ஸோ இவங்க வந்து இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அதனாலதான் இவங்க புத்தி இல்லாதவர்கள். அவங்கெல்லாம் புத்தி உள்ளவர்களா இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் எடுத்துட்டு வந்ததுனால கிடையாது. ஸோ இதுல இன்னும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க ஆண்டவரை அறிகிற அறிவுல நீங்க பர்சனல் என்கவுண்டர் ஆண்டரோட வச்சிருக்கணும். அப்பதான் நம்ம யார் என்ன சொன்னாலும், எந்த கள்ள போதகம் வந்தாலும், என்ன விஷயங்கள் ஆண்டருக்கு எதிராக வந்தாலும் நம்மளால ஆவியில பகுத்தறிய முடியும். எல்லா விஷயத்தையுமே ஆவியானவரால நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும், இயேசு கிறிஸ்துவால நமக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அவங்களால சொல்லிக் கொடுக்க முடியாதது யாரும் நமக்கு சொல்லிக் கொடுத்துட போறது கிடையாது. ஸோ it is good. நம்ம வந்து நம்மளோட இது ஒருவேளை நம்ம வந்து இவங்க போய் வாங்கின இடம் வந்து ஒரு பாஸ்டர்னு கூட வச்சுக்கலாமே, அவங்க வந்து திரும்பியும் முதல்ல இருந்து இவங்களுக்கு அனாயிண்டிங்ல வழி நடத்தி இவங்களை கொண்டு வராங்கன்னு கூட வச்சிருக்கலாமே. ஆனா இவங்க அதே மாதிரி வரும்போது, திரும்பி வரும்போது இவங்க அதெல்லாம் கொண்டு வந்தாங்களா, இவங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சுன்னு கொண்டு வந்தாங்களா கேட்டா அது கூட கிடையாது. இதுக்கு இவங்க போய் அவ்வளோ பிரயாசப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எந்த மனுஷனும் they are gonna show Christ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நேராக நம்மளை திருப்புறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் வந்து வேதம் வாசிங்க, நீங்கள் உபவாசம் வந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ஆண்டர்கிட்ட கேளுங்க, நீங்கள் ஆண்டர்கிட்ட போகிற வழி இந்த வசனம் தான், நீங்கள் ஆண்டர் பர்சனலி நீங்கள் ஆண்டரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஹெல்ப்பை தான் அவங்களால பண்ண முடியுமே ஒழிய அவங்க யாராலையும் நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. ஸோ நம்ம ஆண்டவரை தனிப்பட்ட முறையில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அவங்க சொன்னாங்க அதனால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இவங்க சொன்னாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா மணவாளன் வரும்போது it is gonna contradict. நம்ம தெரிஞ்சுக்கிட்டவர் தான் அவரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டது என்ன, அப்போ இதெல்லாம் ஆயில் இல்லைன்னா இப்போ நம்மளால பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது, மணவாளன் வரும்போது நம்மளால போக முடியாது. அப்படிப்பட்ட மணவாளனா நம்மளோட ஆண்டவர். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த சிலுவையில இருந்த கள்ளன் அவன்கிட்ட எந்த கிரைட்டீரியாவும் இல்லை. He just blindly trusted. So அது வந்து லாஸ்ட் மினிட் கிட்டத்தட்ட அப்படிதானே. அந்த நேரத்தில் அவன் என்ன பண்ணிடல, நான் போய் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லவே இல்லை. He just blindly கண்ணு முன்னாடி இருக்கிற ஆண்டவரை டைரக்டாக பர்சனலாக அவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டான். ஸோ எல்லா சூழ்நிலை, நீங்கள் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை, அதான் அவன் வந்து நல்ல சூழ்நிலையில கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானான்னு கேட்டால் கிடையாது. அவன் மிராக்கிள்ஸ் பார்த்து அவன் வாழ்க்கையில் அற்புதத்தை பார்த்து ஆண்டவர் அவனை வந்து விடுதலை படுத்தின பிறகு அவன் தெரிஞ்சுக்கிட்டானா கேட்டால் கிடையாது. அவன் அவனோட நெருக்கத்துல தான் ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டான். அவனோட நெருக்கத்துல அவனோட இக்கட்டான சூழ்நிலையில தான் அவன் ஆண்டவரை நம்புனான். ஸோ நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம ஆண்டவரை வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ப அழைக்கப்பட்டிருக்கோம். Christian life is not bed full of roses, அப்படிதானே? நம்ம வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும், எல்லாமே கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மளோட தேவன் வெற்றி சிறக்க பண்ற வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுது. நம்ம வந்து இங்க வந்து ரொம்ப ஜாலியா வாழ்ந்து செம்மையா வாழ்ந்து சாதிச்சிட்டோங்கிறதுக்கு வாழ வரல. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா வாழ வந்திருக்கோம். நம்மளோட லைஃப் இன்னும் பியூட்டிஃபுல்லா தான் ஆக போகுது அவருக்குள்ள அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வெளியே பார்க்குறவங்களுக்கு என்னடா கிறிஸ்தவங்க எவ்வளோ இன்னும் இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தானே இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உலகத்தின் பிரகாரமா மட்டும்தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போமே ஒழிய கிறிஸ்துவுக்குள்ள நிச்சயமா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டோம். என்னதான் நம்ம விழுந்தாலும் அவர் நம்மளை எழுப்புறதுக்கு வல்லவரா ஒருத்தர் இருக்கிறார். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் நம்மளை தூக்கி விடுறதுக்கு ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். எந்த மனுஷனுக்கும் கிடைக்கல உதவி அப்படின்னு சொன்னாலும் அவரை நம்புற பிள்ளைகளுக்கு ஒரு உதவி கிடைக்குது. ஸோ யார் என்ன சொன்னாலும் ஒரு சின்ன மனக்கசப்பின் நிமித்தமா ஆண்டவரை விட்டு வெளியே போயிடாதீங்க. ஒரு சின்ன அற்புதத்தை பார்க்கல அப்படின்றதுக்காக வெளியே போயிடாதீங்க. அந்த கள்ளனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் எந்த மிராக்கிளையும் தன்னோட வாழ்க்கையில பார்த்திருக்க மாட்டான். ஏன்னா அவனும் வந்து குற்றம் தீர்க்கப்பட்டு தான் அங்க இருக்கான். ஆக்கினைக்குள்ளாக தான் அவனும் தீர்க்கப்பட்டு இருக்கான். அப்போ அவன் எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டான்றதெல்லாம் தெரியாது. ஆனா பர்சனலி அங்க வச்சுதான் ஆண்டவரை தெரிஞ்சுக்கிறான். அதனாலதான் அவருக்கு Support பண்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அந்த இடத்துல அவன் Support பண்ணி பேசுறான் இன்னொரு கள்ளன் கிட்ட. ஸோ Don't go back. உங்களோட விசுவாசத்துல பின்மாற்றம் அடைஞ்சு போயிடாதீங்க. நான் வந்து இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்து ஆண்டரை தெரிஞ்சுக்கிறதுக்கு வரேன் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. Because we never know எப்போ ஆண்டவர் வருவாருங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. வரும்போது இவங்கெல்லாம் திரும்பி வரும்போது ஆயில் வாங்கிட்டு கூட வந்திருக்காங்க. அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ஆயில் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லலை. ஆனா திரும்பி வரும்போது டோர் க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்துருச்சுன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே நம்ம யாராவது நான் வீட்டில் வந்து என்னோட வாட்சை விட்டுட்டு போயிட்டேன்னு போவோமா? இல்லைன்னா ஓகே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், பாதி தூரம் வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சு, நான் வந்து இந்த பொருளை விட்டுட்டு வந்துட்டேன், என்னோட பேக்கை விட்டுட்டு வந்துட்டேனோ, ஏதோ என்னோட ட்ரெஸ்ஸை விட்டுட்டு வந்துட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாராவது போய் திரும்பி எடுப்போமான்னு கேட்டால் நிச்சயமா பண்ண மாட்டோம். We will make sure we reach the station on time. நம்ம ட்ரெயினை டைமுக்கு பிடிக்கிறத மட்டும் தான் நம்ம கவனம் செலுத்துவோம். நிச்சயமா என்னத்தை விட்டுட்டு வந்தாலும் நம்ம அப்படியே விட்டுட்டு தான் போயிடுவோம். இல்லைன்னா இங்கே வந்து இல்லை நான் என்னோட ஃபேமிலியை வந்து நான் விட்டுட்டு வந்துட்டேன், ஆண்டு வரும்போது நான் இவங்களை கூப்பிட்டு வந்துடுறேன், அவங்களை கூப்பிட்டு வந்துடுறேன், என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு என் குழந்தைய கூப்பிட்டு வந்துடுறேன், எங்கேயுமே நம்ம போக முடியாது. It is a personal encounter. நம்ம அவர், அவங்க அவர் அப்படின்னு தான் இருக்க போது நம்ம இங்கே இருக்கிற டைம் வரைக்கும் தான் we can minister him together, we can serve him together. நம்ம அங்கே அவரை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னவர் எல்லாருமே தனித்தனி இண்டிவிஜுவல் தான். So it is very very important to know Christ individually, personally. So don't miss that. நான் வந்து ஆண்டரை வந்து இவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு அவ்வளோதான் தெரியும், அது போதும்னு நினச்சிட்டு நம்ம இருந்துடவே கூடாது. ஏன்னா அவங்க எந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அதை கற்றுக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்மளோட சூழ்நிலை அவங்களோட சூழ்நிலை ஒன்றா இருக்க போகிறது கிடையாது. So make sure you know God with all your heart. So அதுக்கான வழி வசனம் மட்டும்தான். வசனத்தின் மூலமாக அவரை நிறையா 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 தெரிஞ்சுக்கலாம். உங்களோட வாழ்க்கையில அவர் வசனத்தின் மூலமாக அதிகமாக இடைப்படுவார். So don't miss Jesus. இன்னொரு விஷயம், இது வந்து அவங்கெல்லாம் புத்தி உள்ளவர்கள் எல்லாருமே கல்யாண வீட்டுக்குள்ள வந்து என்ட்ரு ஆயிட்டாங்க, அப்படிதானே? இப்போ நம்ம ஒரு வேளை ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோ, நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், கேட் வரைக்கும் வந்துட்டோம், நல்லா கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி கேட் வரைக்கும் வந்துட்டோம், மொய் கவரை விட்டுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோமே. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்போம், செப்பல் போட்டு வந்திருப்போம். கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கு நல்லா ட்ரெஸ்ஸும் செருப்பும் தான் போதும், நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம். ஓகே, ரீச் ஆயிட்டோம். நம்ம மொய் கவரை விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ மொய் இல்லாததுனால நம்ம போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணாமல் சாப்பிடாம நம்ம அங்கேருந்து அவ்வளோ தூரம் திரும்பி போயிடுவோமா? இல்லைன்னா it's okay அப்படின்னு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆயிடுவோமா? ஸோ இதை நம்ம நல்லா சிந்திச்சுக்குவோம். ஸோ இவங்களும் அப்படிதான் கல்யாண வீட்டுக்கு என்ட்ரு ஆகிறாங்க. இவங்ககிட்ட ஆயில் ஒரு கொஞ்சம் பேர்ட்ட இருக்குது, கொஞ்சம் பேர்ட்ட இல்லை. இல்லாதவங்க திரும்பி போகிற கேப்பில் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் கல்யாண வீட்டில் நம்ம போகும்போது நம்ம வந்து திரும்பி போய் எடுத்துகிட்டு வந்தோம்னா என்ன ஆகிடும்? சாப்பாடெல்லாம் தீர்ந்து போய் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிருப்பாங்க. இதுதான் ரியாலிட்டி. ஸோ இதில் நம்ம ஆண்டர்ட்ட இதில் நம்ம எந்த விஷயத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். ஸோ இதில் கல்யாண வீடுங்கிறதுனால நான் இன்னொரு எக்ஸாம்பிளும் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம தான் மணவாட்டி, ஆக்சுவலி நம்மளோட மணவாளன் தான் வராரு. நம்ம கல்யாணத்துக்கு நம்ம இல்லைன்னா அங்கே என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கல்யாணம் அவ்வளோதான், ஆனால் நம்ம வர்ற வரைக்கும் இதில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான்னு பார்த்தா கிடையாது. மின்னல் வேகம் தான் அது. ஒரு மின்னல் அடிக்கிற கேப்ல இதெல்லாம் நடந்து முடிய போகுது. ஸோ நம்ம தான் பிரைட், நம்ம இல்லைன்னா கல்யாணம் நின்னது நின்னது தான், அப்படி தானே. நம்ம எப்போ வருவோன்றது யாருக்கு தெரியாது, பிரைடுக்கு தெரியாது. எல்லாரும் என்ன நார்மலி ஒரு கல்யாணத்துல பொண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடுச்சு, பொண்ணு ஓடி போயிடுச்சுன்ட்டு கல்யாணமே நின்னுடும். யாரும் பொண்ணுக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. அப்படியே வெயிட் பண்ணாலும் வந்து எவ்வளோ கேள்விகள் இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகளை வந்து அந்த பிரைட் சந்திக்க வேண்டியிருக்கும், அப்படி தானே. So let us not take risk. ஆண்டரை வந்து நம்ம அறிகிற அறிவுல வந்து அவருக்குள்ள வளர்றதுல, அவரை நோக்கி பார்க்கறதுல நம்ம வந்து நம்ம ரிஸ்கே எடுக்கக்கூடாது. ரிஸ்க் எடுத்து அவரை எப்படினாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் தான் நம்ம ரிஸ்க் எடுக்கணுமே ஒழிய, ரிஸ்க் ஐயோ இது ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சைலண்டா இருக்கவே கூடாது. ஸோ நம்ம வந்து ஆண்டரை மட்டும்தான் நம்பி நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க முடியும். அந்த பரலோகத்தின் வாழ்க்கையை நம்ம இங்கே வாழணும்னாலும் நமக்கு தேவையானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவரோட உதவி மட்டும்தான். மனுஷனோட உதவி வந்து நம்மளை அவரை அறிகிற அறிவுல தான் ஹெல்ப் பண்ணுமே ஒழிய, அதை நம்ம எடுத்துட்டு வந்து நம்ம பர்சனலி இதுதான் நம்ம தேவனா, நம்ம வசனம் வாசிச்சு பார்க்கணும், இதுவும் அதுவும் ஒத்து போதா, அதுதான் வசனமும் சொல்லுதா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்சனலாக உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அன்றே நான் உங்களை சரியாக தெரிஞ்சுக்கிட்டேனா, நான் உங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அவரை மட்டும் நம்புங்க, நெவர் கோ பேக். போய் நான் வந்து ஆண்டு சுவிசேஷம் ஒரு தடவை நம்மளை தேடி வந்துருச்சு, ஆண்டரோட எனக்காக மரிச்சார், என் பாவங்களை மன்னிச்சிட்டாரு, என் வாழ்க்கையை வந்து பிரகாசமா மாத்ததான் அவர் வந்தாரு, எனக்காக தான் உயிரை கொடுத்தாரு, எனக்காக தான் திரும்பி உயிரோட வந்தாருங்கிற சுவிசேஷம் நம்மளை தேடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நோ டேர்னிங் பேக். அதுக்கப்புறம் தயவு செய்து மற்ற உங்க விசுவாசத்துல எல்லாத்துலயும் கூட விட்டுருங்க, சுவிசேஷமே that is the starting point where we know God. ஆண்டரை பத்தி தெரிஞ்சுக்கிறதே நம்மளோட சுவிசேஷத்துல தான். ஸோ அந்த சுவிசேஷம் நம்மளை தேடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குற வேலையே கிடையாது, திரும்பி போகிற வேலையே கிடையாது. நம்ம அப்படி திரும்பி போயிட்டோம்னா நம்ம தான் நம்மளோட நித்திய ஜீவனை இழந்து போகிறவர்களாக இருப்போம். ஸோ ஆதி அன்பை விட்டாய் அப்படின்னு சொல்லி நம்ம பேர்ல ஒரு குறைபாடு இருக்குல்ல, நான் திரும்பி என் ஆதி அன்பை எங்கேயோ போய் தேட போறேன் அப்படின்னா கிடையாது. சுவிசேஷம் நம்மளை தேடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே ஆண்டு அறிகிற அறிவை வந்து நம்மளால வசனங்கள் மூலமாவே நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்மளால பலப்படுத்த முடியும். எங்கேயோ போய் நம்ம யார்கிட்டயோ தான் போய் கத்துக்க முடியும் அப்படின்னு நினைச்சோன்னா கண்டிப்பா கிடையாது. ஆவியானவர் சர்வ வல்ல தேவன், அவரால் நமக்கு எல்லாத்தையும் வெளிப்படுத்த முடியும், நமக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்க முடியும். அவரை பத்தின வெளிப்பாடு அவரே நமக்கு தருவார்.
ஸோ அதை மனுஷனால தான் முடியும், நான் அந்த மனுஷன்கிட்ட தான் கற்றுக்குவேன், நான் அங்கே போய் தான் நான் கற்றுக்குவேன் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Once you have got the gospel, அவ்வளோதான். It is up to you to take it to the other side. So நம்ம திரும்பி போய் தான் எல்லாம் கற்றுக்கணும் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படின்றது கிடையாது. So sit under his feet, அவரோட பாதத்தில் உட்கார்ந்து எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பதாக முழங்கும், எல்லா நாவு யாவும் அவரை போற்றும். Jesus வே ஆண்டவர் என்பதை நம்ம அறிக்கை பண்ணுவோம். அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம அவரோட உறவுல தான் நம்ம அதை வந்து கொண்டு வர முடியும். ஸோ எப்போ வந்து உங்களோட விசுவாசத்துல நீங்க சோர்வடைகிறீங்க, இல்லை இல்லை இதுக்கப்புறம் எனக்கு வந்து ஆண்டவர் எனக்கு எதுவும் செய்ய போறது இல்லை அப்படின்னு நம்ம வந்து முட்டாள்தனமா யோசிச்சு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கல்லனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் எந்த மிராக்களும் பார்க்கல, அவனும் அங்கே பிரச்சனையில தான் இருந்தான். ஆனா அவரை ஸ்டில் நம்புனான். அந்த வலியிலையும் வேதனையிலையும் அவன் நம்புனான். அவன் இத்தனைக்கும் இதுக்கப்புறம் என்ன, நம்ம தான் சாவ போறோமே, இதுக்கு எதுக்கு நமக்கு வந்து இதுக்கப்புறம் நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சோன்னா நம்ம தான் பெரிய முட்டாளா இருப்போம். ஸோ அவன் அவரை நம்பினான். பர்சனலி அவரை பக்கத்துலேயே இருந்து, அதான் தடவியாகிலும் அவரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் அவர் கண்ணு முன்னாடி தான் அவர் இருந்தாரு. He trusted him. அவர் கூட பரலோக ராஜ்யத்துக்கு என்ட்ரானா. So don't miss heaven just because of anything that you have lost. உங்கள் வாழ்க்கையில நீங்க தொலைச்ச விஷயம், உங்களுக்கு கிடைக்காத விஷயத்துக்காக நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களோட வாழ்க்கையில மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த காரணத்துக்கொண்டும் திரும்பி போயிடாதீங்க, திரும்பி பாத்துறாதீங்க. முன்னேறி தான் செல்லணும். அவருக்கு பின்னால சிலுவையை சுமந்துட்டு அவர் பின்னாலேயே தான் போயிடணுமே ஒழிய அதர் டைரக்ஷன், அவர் இருக்கிற டைரக்ஷன் டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிடவே கூடாது. கர்த்தர் தாமே இந்த ஒவ்வொரு வசனத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவாராக. ஆமென்.